Vakvathini education YouTube channel நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது tenth தமிழ் இயல் ரெண்டில் உள்ள நெடுவினாவை பார்க்கலாம் வாங்க. என்னன்னா புயலிலே ஒரு தோணி. இந்த கதையை வந்து யார் எழுதியிருக்காங்கன்னா வந்து பா சிங்காரம் அவர்கள் வந்து எழுதியிருக்காங்க. புயலிலே ஒரு தோணி கதையில் இடம்பெற்றுள்ள வருணனைகளும் அடுக்கு தொடர்களும் ஒலி குறிப்பு சொற்களும் புயலில் தோணி படும் பாட்டை எவ்வாறு விவரிக்கின்றன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது அந்த கொஸ்டின் வந்து செப்டம்பர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி அப்புறம் ஏப்ரல் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல வந்து கேட்டிருக்காங்க. இந்த கதையை நல்லா படிச்சுக்குங்க. இந்த பொ இந்த கதையை யார் எழுதியிருக்காங்கன்னா பா சிங்காரம் வந்து எழுதினாரு. அவர் பார்த்தீங்கன்னா வந்து தமிழ்நாட்டை வந்து சேர்ந்தவர். தமிழ்நாட்டிலேருந்து வேலைக்காக வந்து இந்தோனேஷியா வந்து போயிருக்காரு. அப்போ அங்கே நடக்கிற விஷயங்களை வந்து அவரோட ஓன் எக்ஸ்பீரியன்ஸ் ப்ளஸ் வந்து அவரோட கற்பனையும் சேர்த்து இந்த கதையை வந்து எழுதியிருக்காரு. அதாவது ஒரு புயல்ல வந்து புயலிலே ஒரு தோணினா வந்து புயல்ல வந்து ஒரு தோணினா அது கப்பல், புயலுக்கு நடுவுல ஒரு கப்பல் வந்து மாட்டிக்குது. அப்போ அந்த கப்பல் என்ன பாடுபடும், அதுல இருக்கிறவங்களும் எந்த கஷ்டப்படுவாங்க, என்ன கஷ்டப்படுவாங்கன்றத இந்த கதையில வந்து சொல்லியிருக்காரு அவரு. முன்னுரையில என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மலேசியா இந்தோனேஷியா பகுதிகளில் நிகழ்வதாக உள்ள கற்பனை படைப்பே புயலிலே ஒரு தோணி. அதாவது இந்த ஸ்டோரி வந்து எங்க நிகழ்ற மாதிரி எழுதியிருக்காங்கன்னா வந்து இந்தியன் இந்தோனேஷியா போனதால அங்க அந்த இடத்துல வந்து நிகழ்வு ஆஹ் நிகழ்ந்த கதையை தான் வந்து நிக கற்பனை கலந்த கற்பனை கலந்து வந்து நம்மளுக்கு வந்து சொல்லியிருக்காரு. புயலிலே ஒரு தோணி அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு இந்த கதையில. என்னும் புதினம், புயலிலே ஒரு தோணி என்னும் புதினம் இவரோட கற்பனை படைப்பு. இதில் இடம்பெற்றுள்ள வருணை வருணனைகளும் அடுக்கு தொடர்களும் ஒலி குறிப்பு சொற்களும் புயலில் தோணிப்படும் பாட்டை இக்கட்டுரை எடுத்துரைக்கிறது. இதுல என்ன மாதிரியான சொற்கள்லாம் வந்து இடம்பெற்றிருக்குன்னா வந்து வருணனையா வந்து சொல்லியிருக்காங்க. அப்புறம் அடுக்கு தொடர்கள் ஸோ வந்திருக்கு. அப்புறம் ஒலி குறிப்பு சொற்களும் வந்து ஸோ இருக்கு இதுல. அதுல இதுல எல்லாமே வந்து புயல்ல வந்து ஒரு தோணி வந்து படும் பாட்டை தான் வந்து இந்த க இந்த கட்டுரையில ஃபுல்லா வந்து எடுத்துரைக்குது. கடலில் ஏற்பட்ட மாற்றம். திடீர்னு வந்து கடல்ல வந்து ஒரு மாற்றம் ஏற்படுது. அது என்ன மாற்றம்னா, கொளுத்தி கொண்டிருந்த வெயில் இமை நேரத்தில் மறைந்து விட்டது. புழுங்கிற்று. பாண்டியன் எழுந்து போய் அண்ணாந்து பார்த்தான். மேகப்பொதிகள் கும்மிருட்டாய் இறுகி நிற்க அலைகள் எண்ணெய் பூசியவை போல் முழு முழுவென நெளிந்தன. அதாவது திடீர்னு நல்லா வெயில் வந்து கொளுத்துது, கொளுத்துதுன்னு சொல்லும் பார்த்தியா, வெயில் அதிகமான வெயில் காயுது. அப்ப வந்து திடீர்னு பாத்தீங்கன்னா அந்த வெயில் எல்லாம் மறைஞ்சு போய் எல்லாருக்குமே வந்து புழுக்கமா இருக்கு. நம்ம கூட சொல்லுவோம் பாத்தீங்களா, மழை வரத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ரொம்ப புழுக்கமா இருக்கும், வெந்து போற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி வந்து எல்லாருக்குமே வந்து புழுங்குதான். அப்ப என்ன பண்றான், புழுங்கினோடனே பாண்டியன் வந்து மழை வருதான்னு சொல்லிட்டு அண்ணாந்து பாக்குறான். அப்ப எப்படி இருக்கலாம், மேகம் வந்து கூட்டங்கள் எல்லாமே அது கும்மிருட்டா வந்து மழை வரத்துக்கு அறிகுறியா பாத்தீங்கன்னா மேகம்லாம் வந்து ஒரு இருட்டு இருட்டிட்டு வரும் பாத்தீங்களா, அந்த மாதிரி வந்து கும்மிருட்டா வந்து இறுகி நிற்குதான். அலைகள் வந்து எப்படி இருக்குன்னா வந்து எண்ணெய் பூசின போல அப்படியே முழு முழு முழுவென நெளி நெளிந்துற மாதிரி வந்து அந்த கடல் அலைகள் வந்து இருக்கான்.
அப்போ வந்து எதிர்கோடியில் வானையும் கடலையும் மாறி மாறி பார்த்தவாறு கப்பித்தானுடன் பரபரப்பாக பேசிக் கொண்டிருந்த மாலுமிகள் திடுமென பாய்மரத்தை நோக்கி ஓடிச் சென்று கயிறுகளை இறுக்குகிறார்கள். அங்கு அச்சம் மட்டுமே நிழலாடுகிறது. இதை பார்த்துக்கிட்டே இருந்த என்ன பண்றாங்க, கப்பித்தான், கப்பித்தான்னா யாருன்னா வந்து கேப்டன். கேப்டனோட வந்து எல்லாமே வந்து மாலுமிகளும் வந்து அந்த அந்த வானத்தை வந்து பாக்குறாங்க. ஃபுல்லா இருட்டிட்டு வருது, மழை வர போல வந்து இருக்கு. என்ன பண்றாங்கன்னா திடீர்னு எல்லாமே அந்த பாய் மரத்தை வந்து நோ பாய் மரத்துக்கிட்ட போயிட்டு எல்லாமே அந்த கயிறெல்லாம் வந்து இறுக்கி வந்து அந்த கப்பலை வந்து நல்லா வந்து கட்டுறாங்க. திடீர்னு அந்த புயலால வந்து எதுவும் ஆகக்கூடாதுன்றதுக்காக நல்லா இறுக்கி நல்லா டைட்டா வந்து கட்டிக்கிறாங்க. இருந்தாலும் வந்து எல்லாருக்குமே ஒரு அச்சம், ஒரு பயமா வந்து இருக்கு. எல்லாருமே பயத்தோட ஃபீல் பண்றாங்க. அந்த மாதிரியான சூழ்நிலை வந்து அடுத்த அந்த இடத்துல வந்து இருக்கு. காற்றும் புயலும். கிடுகிடுக்கும் இடி முழக்கத்துடன் மின்னல் கீற்றுகள் வானை பிளந்தன. விரைவும் பளுவும் கொண்ட மோதல் தொங்கானையும், தொங்கான்னா என்னது கப்பல், அதில் உள்ளவற்றையும் உலுக்கிற்று. திடீர்னு பார்த்தீங்கன்னா கிடுகிடுக்கும், அதாவது இடியோட சவுண்டு வந்து இடி மின்னலோட சவுண்டு வந்து வானை பிளக்கிற அளவுக்கு வந்து அவ்வளோ வந்து சவுண்டா வந்து இருக்கான். அந்த வேகமா வந்து அந்த அலை அடிக்கிறதுனால அந்த அந்த அலை வந்து தொங்கானை வந்து கப்பலை வந்து மோதுது. அந்த அதனால வந்து அந்த இடமே வந்து குலுக்குனா போல ஆட்டுறா போல வந்து இருக்கு அந்த இடம். அந்த அலைகள்லாம் வந்து ஒரு ஒரு ஆட்டு ஆட்டுது அந்த கப்பலை. வானம் கொட் கொட்கொட்டென்று வெள்ளம் கொட்டியது. காற்றும் வீசிட அலையோட்டம் தெரியவில்லை. வானத்துல இருந்து மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டுது. ஒரு பக்கம் மழை, ஒரு பக்கம் வெள்ளம், ஒரு பக்கம் இடி மின்னல், பயங்கரமா வந்து இருக்கு. அந்த கப்பல் நடு கடல்ல வந்து கப்பல் மாட்டிக்கிட்டு இருக்கு. அப்ப அவங்களோட சூழ்நிலை வந்து எப்படி இருக்கும் பாருங்க. அந்த அளவுக்கு வந்து பயத்தோட இருக்காங்க எல்லாருமே. அலையோட்டமே ஆஹ் கடல்ல வந்து அந்த அலையோட்டமே தெரியலையே, அந்த அளவுக்கு மழை வந்து ரொம்ப வேகமா வந்து பெய்தான். தொங்கான் அப்படியும் இப்படியுமாய் தாவி தா தாவி குதித்து தத்தளிக்கிறது. அந்த கப்பல் வந்து தொங்கான்னா என்னது கப்பல். அந்த ம அந்த இதுல வந்து புயல்ல கப்பல் வந்து அப்படியும் இப்படியுமா வந்து தாவி தாவி தத்தளிக்குதான் அந்த நடுக்கடல்ல. எலும்புகள் முறிவது போல் நொறு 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 நொறுங்கல் ஒலி. காற்றும் புயலும் மழையும் இருளும் பின்னி கிடக்க உடல் அயர்வும் புலன் மயக்கமும் உண்டாயிற்று. எலும்புகள் வந்து முறிஞ்சா எந்த மாதிரி நொறு நொறுன்னு சவுண்டு கேட்குமோ அந்த மாதிரியான சவுண்டு வந்து அந்த கேக்குதாங்க. காத்து புயலும் மழையும் இருளும் எல்லாமே ஒண்ணு சேர்ந்தாது போல வந்து இருக்கு. எல்லாருக்குமே ஒரு அதை பார்த்து மயக்கமே உண்டாயிடுச்சு. அந்த அளவுக்கு வந்து அந்த இடம் வந்து அந்த மாதிரி இருக்கு. நமக்கே எப்படி இருக்கும், ஒரு பக்கம் புயல், மழை, இடி, மின்னல், நடுக்கடல்ல கப்பல் மாட்டிக்குதுன்னா எப்படி இருக்கும்? அந்த மாதிரிதான் அந்த பயணிக்கு அந்த மாலுமிகளுக்கும் அந்த கப்பல்ல இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து இருந்திருக்கு.
கூத்தாடிய கடலலை. பாண்டியன் எழுந்தான். எங்கெங்கோ இடுக்குகளில் முடங்கி கிடந்த உருவங்கள் தலை தூக்கின. மலைத்தொடர் போல் அலைகள் மோதின. கடல் வெறி கூத்தாடுகிறது. பாண்டியன் வந்து ஆஹ் கடலலை வந்து கூத்தாடிய கடலலைன்னு ஹெட்டிங் போட்டுக்குங்க. பாண்டியன் வந்து எழுந்து பாக்குறான். எங்கெங்கோ இடுக்குகள்ல முடங்கி கிடந்த ஒருத்தர் ஒருத்தர் ஒவ்வொரு மூலையில இருக்காங்க. எல்லாம் வந்து என்ன பண்றாங்க, ஒவ்வொரு உருவமா வந்து தலை தூக்கி கொஞ்சம் பாக்குது. மலைத்தொடர் போல் அலைகள் மோதின. அலைகள் வந்து மலைத்தொடர் எவ்வளோ மலைத்தொடர் மலை வந்து எவ்வளோ தூரத்துக்கு மேல போய் ஒரு இருக்குமோ அந்த மாதிரி வந்து அலைகள் மேக மேகமா வந்து நம்ம அந்த கப்பலை வந்து மோதுதான். கடல் வெறி கூத்தாடு, கடல்ல வந்து கடல்ல வெறி பிடிச்சி அந்த அலைகள் வந்து கூத்தாடுறா போல இருக்குது. தொங்கா நடு நடுங்கி தாவி தாவி குதி குதித்து விழு விழுந்து நொறு நொறு நொறுங்குகிறது. தொங்கான் வந்து அந்த தொங்கான்னா அந்த கப்பல் கப்பல் வந்து அந்த அலையில வந்து என்ன பண்ணுதான், நடு நடுங்கி போனா போல இருக்கான். தாவி தாவி அங்கேயும் இங்கேயும் வந்து குதிக்குது, விழு விழுந்து நொறு நொறு நொறுங்குது. அந்த கப்பல் வந்து அதுல தத்தளிக்குது அந்த கடல் கடல் அலையினால அப்படின்னு சொல்றாங்க. கும்மிருட்டு சிலு சிலு மரமரப்பு யுங் புயிங் யுங் ஙொயிங் என்ற ஒலி பரவுகிறது. அந்த அந்த கும் இருட்டு இருட்ட அந்த இருட்டோட சூழ்நிலை அந்த டைம்ல வந்து எப்படி இருக்கான், எல்லாருக்கும் ஒரு சிலு சிலுன்னு ஒரு மரம் மரம் மரத்து போன மாதிரி இருக்கு. அந்த டைம்ல வந்து சவுண்ட் என்னென்னலாம் சவுண்ட் கேக்குது பாருங்க. ஒயிங் புயிங் உயிங் ஒயிங் அந்த மாதிரியான அந்த இருட்டுல அந்த அந்த சவுண்டு வந்து கேக்குது. எல்லா இடத்துலயும் பரவுதான். தொங்கான் சுழன்று கிரு கிருத்து கூத்தாடுகிறது. தொங்கான் கப்பலும் ஒரு பக்கம் அப்படி கிரு கிருத்து கூத்தாடுதான் ஒரு பக்கம். கடல்ல கடல் அலை வேற வந்து அடிச்சுக்கிட்டே வந்து இருக்கான். அடுத்தது கடலில் கூத்து. என்ன என்ன இது சூரிய வெளிச்சம்? சூரியன் சூரியன் சூரியன். தொங்கானில் நீர் நெளிகிறது. பாய்மரம் ஒடிந்து கிடக்கிறது. பொத்து கொப்பளிக்கும் பவ்வ நீரை மாலுமிகள் இறைத்து ஊற்றுகின்றனர். கடல்ல நடந்த அந்த கூத்தெல்லாம் முடிஞ்சு போனா போல இருக்கு. அப்பா என்ன இது, சூரியன் வெளிச்சம் வந்து, அப்பா சூரியன் வெளிச்சம் வந்துருச்சுடா, அப்பா சூரியன் வந்துச்சு சூரியன் வந்துச்சுன்னு பாக்குறாங்க எல்லாரும். தொங்கான அந்த கப்பல் ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா நீர் வந்து வந்துட்டு இருக்கு. பாய்மரம் எல்லாம் ஒடிஞ்சு வந்து கிடந்திருக்கு. அந்தந்த ஓட்டைகள்லாம் பாத்தீங்கன்னா நீர் வந்து வந்துட்டே இருக்குது. என்ன பண்றாங்கன்னா மாலுமிகள் வந்து அந்த நீரெல்லாம் வந்து இறைச்சி வந்து ஊற்றுறாங்க ஊத்துறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஓட்டை எங்கெங்கெல்லாம் ஓட்டை இருக்கோ அந்த ஓட்டையெல்லாம் வந்து அடைக்கிறாங்களாம். ஓட்டை அடிச்சு ஆப்பு வந்து அடிக்கிறாங்க. மரம் வந்து அந்த இடத்துல செதுக்கி அதெல்லாம் வந்து சரி பண்றாங்க. பாண்டியன் நாற்புறமும் கடலை பார்த்து மலைத்து நிற்கிறான். பாண்டியனுக்கு மழை விட்ட பிறகு அந்த சூரியன் வந்த பிறகு எல்லா பக்கமும் பார்த்து அந்த கடலை பார்த்து மலைச்சு போய் நிக்கிறானா. கடற்கூத்து எவ்வளவு நேரம் நீடித்தது என்று கணக்கிட முடியவில்லை. அந்த கடல்ல இவ்வளவு எந்த எவ்வளவு நேரத்துக்கு இந்த மாதிரி ஆஹ் நடந்ததுன்றத வந்து அவங்களால கால்குலேட் கூட பண்ண முடியலன்னு சொல்றாங்க. அது தொடங்கிய போதோ அல்லது எப்ப தொடங்குச்சு எப்ப எப்ப முடிஞ்சதுன்னு சொல்லிட்டு யாருமே வந்து கடிகாரத்தை கூட பார்க்கலையாம்.
சரி கடிகாரத்தை பார்க்கலான்ற போது அங்க எல்லா கடிகாரமே என்ன பண்ணுச்சான், நின்று போய் எல்லாமே நின்று போச்சான். அந்த மழை காத்துனால எல்லாமே வந்து கடிகாரம் கூட நின்று போயிட்டு இருந்துதான். கரை தெரிந்தது. பாண்டியன் கப்பித்தானிடம் நிலவரத்தை கேட்டு தெரிந்தான். கப்பித்தானா கேப்டன் கிட்ட வந்து பாண்டியன் வந்து என்ன நிலவரம் இப்ப எப்படி இருக்கு அப்படின்னு வந்து எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கிறான். இனி கேப்டன் என்ன சொல்றாருன்னா, இனிமேல் வந்து பயம் இல்லை, இரண்டு நாள்ல வந்து நம்ம வந்து கரையை வந்து பார்க்கலாம் அப்படின்னு வந்து சொல்றாரு. இதுக்கப்புறம் எந்த பயம் இல்லை, ரெண்டு நாளா நம்ம போயிடலாம் கரைக்கு அப்படின்னு சொல்றாரு கேப்டன். மறுநாள் காலையில் சூரியன் உதித்தான். பறவை மீன்கள் இருபுறமும் கூட்டம் கூட்டமாய் பறந்து விளையாடின. மறுநாள் காலைல வந்து சூரியன் வந்து உதிச்சிச்சு. ஆஹ் எல்லாமே அங்க இருக்கிற பறவைகள் மீன்களும் வந்து இருபுறமும் கூட்டம் கூட்டமா வந்து எல்லாமே பறந்து வந்து விளையாடிச்சான். தொங்கான் மிதந்து சென்றது. கடலில் இழுவை கிணங்கி உப்பங்காற்று உடலை வருடியது. நார்மலான சூழ்நிலை அதுக்கப்புறம் வந்துருச்சு. தொங்கானும் வந்து கரெக்டா அந்த கப்பலும் கரெக்டா மிதந்து சென்று ஆஹ் கடல்ல வந்து இழுவை அந்த கடல்ல அந்த இழுக்கிறாங்க. அது அந்த இழுவை கிணங்கி உப்பங்காற்றும் உடலை வந்து அந்த காத்து உப்பு கலந்த காற்றும் வந்து அவங்களோட உடல்ல உடலை வந்து வருடின மாதிரி வந்து இருக்கான். முடிவுரை. கடற்கூ கடற்கூத்துக்கு பின் ஐந்தாம் நாள் மாலையில் வானோடு வானாய் கடலோடு கடலாய் மரப்பச்சை தெரிவது போலிருந்தது. கடற் அந்த இந்த எல்லாமே இந்த புயல் காத்து எல்லாம் நின்று பிறகு ஐந்தாம் நாள் பார்த்தீங்கன்னா மாலையில வந்து வானோடு வானாய் கடலோடு கடலாய் மரப்பச்சை தெரிவது போல். அவங்க வந்து கரைக்கு வர டைம்ல எப்படி இருக்க மரப்பச்சை அங்கங்க மரப்பச்சை வந்து பச்சை கலர்ல வந்து தெரியுது போல அவங்களுக்கு தோணுச்சாம், தெரிவது போல் இருந்தது. மீன்பிடி படகுகள் தென்பட அவங்க கண்ணுக்கு வந்து கரை அடைய போறாங்கல்ல, அப்ப அங்கங்க மீன் பிடி மீன் பிடிக்கிற அந்த படகுகள் வந்து கண் அவங்க கண்ணுல வந்து படுதான். கரை கரை நான் பார்த்த உடனே அவங்க என்ன பண்றாங்க, அப்பா கரை வந்துச்சு கரை வந்துச்சுன்னு கத்துறாங்க. எப்படா வீட்டுக்கு வருவோம், எப்படா கரை சேருவோம் அப்படின்ற போல இருந்ததுல அவங்களுக்கு கரை கரைன்னு கத்துறாங்க. அடுத்த நாள் முற்பகலில் பினாங்கு துறைமுகத்தை அணுகினார்கள். அடுத்த நாள்ல தான் போ கரை அடைறாங்க. அடுத்த நாள் முற்பகல்ல வந்து பினாங்கு பினாங்கு துறைமுகத்துக்கு வந்து போறாங்க, அங்க அணுகினார்கள். மணிக்கூண்டு அங்க அங்க போன பிறகு மணிக்கூண்டு வந்து அவங்களுக்கு கண் கண்ணில் தெரிந்தது, மணிக்கூண்டு தெரிந்தது. தொலைதூர நாவாய்கள் கரையை வந்து மொய்த்தன. தொலை தூரத்துல பார்த்தீங்கன்னா ரொம்ப தூரத்துல நாவாய்னாலும் கப்பல் கப்பல்கள் வந்து அந்த கரையை வந்து சூழ்ந்து வந்து இருந்ததுதான். எங்கிருந்து வருகிறீர்கள் என சுங்க அதிகாரி கேட்க இவங்க கரை கிட்ட வந்துட்டாங்க. அப்போ வந்து எங்கிருந்து வரீங்கன்னு வந்து சுங்க அதிகாரிகள் வந்து கேட்கறாங்க. கேட்டோடனே அவங்க வந்து அனுமதி சீட்டை வந்து அவங்க வந்து அந்த சீட்டை வந்து பர்மிஷன் சீட்டை அந்த காமிக்கிறாங்க. பின்னர் அந்த சீட்டுகளை வந்து முத்திரை வச்சு வந்து அவங்கள வந்து முத்திரையை வைத்து வந்து அது வந்து சுங்க அதிகாரி வந்து அவங்க கிட்ட திருப்பி வந்து கொடுத்துடுறாரு. அவங்களும் வந்து கரையை வந்து அடைஞ்சிடுறாங்க. இதுதான் வந்து புயலிலே ஒரு தோணின்ற கதையினோட விளக்கம். ஒரு புயல்ல வந்து ஒரு கப்பல் வந்து படும்பாட்டை தான் வந்து விவ இந்த விவரிச்சு வந்து எழுதியிருக்காங்க. அந்த கப்பல்ல வந்து இருந்த அவங்க எல்ல எந்த அளவுக்கு வந்து கஷ்டப்பட்டிருக்காங்க, எந்த அளவுக்கு பயந்துருக்காங்க, பயந்து அந்த கரையை வந்து அடைஞ்சாங்க அப்படின்றத இந்த ஸ்டோரியில வந்து சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Vakvathini Education-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.